எம்ஜிஆர் புகழுக்கு வித்திட்ட ரசிகர்கள். அவருடைய புகழை பெரும்பங்கு ஆற்றியவர்கள் அவருடைய ரசிகர்கள் முக்கியமானவர்கள். ரசிகர்களே முக்கிய பங்கு. ஏன் என்று கேட்போமானால், மீனவர்கள் என்ற படத்தை தெற்குவாசல் சேர்ந்த பாண்டியன் ஆகிய நானும் சில நண்பர்களும் படம் பார்த்தோம். படம் பார்க்கின்ற பொழுது அதில் வந்து காட்சியை ஒரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது உள்ள முதல் காட்சியாக பெரும் பணக்காரர்கள் மதிய உணவை உட்கொண்டிருப்பார்கள். டைனிங் டேபிளில் உட்கொண்டு உட்கொண்டு உணவு உட்கொண்டிருப்பார்கள். அப்பொழுது ஒரு ஏழை வாசப்படி அருகே வந்து பசிக்குதுன்னு சொல்லாமல் அந்த ரொட்டி எடுத்து சாப்பிட்ருவான். ரொட்டியை எடுத்து சாப்பிட்டோன்னா அப்போ வந்து அந்த எஜமானர்கள்லாம் சேர்ந்து அந்த பிச்சைக்காரர்களை அடிப்பாங்க. அடிப்பாங்கும்போது அப்பொழுது ஒரே ஒரு கை வரும். ஒரு கை வரும்போது அதில் வந்து அவருக்கே உண்டான பாணிகள் சுறுசுறுப்பாக அந்த டைட் சிட் ஸ்லாக் போட்டிருப்பார். கையில் ஒரு வெள்ளை துணி வச்சு கட்டியிருப்பார். அதை கட்டியதில் அந்த சவுக்கு அப்படி லாபமாக அவருடைய அவருடைய சுறுசுறுப்பான உணர்வை தெளிவுபடுத்தி அந்த சவுக்கை கையை வாங்கி சுட்டி அந்த கையை சவுக்கை எடுத்துடுவார். எடுத்துவிட்டு அந்த கொடுத்த எஜ அந்த வீட்டு எஜமானர்களை அந்த அதே சவுக்காலில் அவர் அடிப்பார். அவர் அடிக்கிற பொழுது பக்கத்தில் இருந்த ரசிகர்கள் இன்னேரு வரைக்கும் அடிச்சிட இப்போ அடிச்சே பாடுறா, என்னுடைய ஆள் வந்துட்டான் அடிச்சு பாருன்னு விசில் விசில் அடிக்க பறக்குது. அப்ப அவருடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு அதை கதைக்கும் இதுக்கும் அவருடைய உணர்வுகளை எப்படி ஒட்டியிருக்காங்கன்றதை நம்ம ஒரு சம்பவத்தை நினைக்கும் போது இந்த எம்ஜிஆர் ரசிகையும் எம்ஜிஆரையும் பிரிக்க முடியாதுன்ற உணர்வு ஏற்படுகிறது.